கவர கொய்யா தானே? வாழைப்பதி எவ்வளோ பெரிய வாழைண்டு. நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாவக்கடை அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி படிக்க இருக்கும். பில்டிங் தெரிகிறத விட அதை சுற்றி வந்து நிறைய மரம் இருக்கிறது தான் தெரியுது. அண்ணன் காயெல்லாம் இருக்குடா, காயடா சின்னது. நாலு கிலோமீட்டர் தானே இருக்குது நடந்து வந்து நாங்கள். ஆனால் இன்றைக்கி செம வெயிலாக இருக்கிறதுல வந்து நடக்கவே முடியாமல் இருக்கு. பொரல்லாவில் இருக்கிற ஒரு அண்டர் கிரவுண்ட் வந்து
பொரளையில் இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒன்று இருக்குது. இந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ள வந்து நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இதுக்குள்ளால வந்து எக்கச்சக்கமான இடங்களுக்கு பாதை பிரிஞ்சு அப்படியே போய்க்கொண்டே இருக்குது. ஒவ்வொரு படியுமே வந்து ஒவ்வொரு பாதைகளுக்கு வந்து போய்க்கொண்டு இருக்குது. பட் இவ்வளோ பெரிய அண்டர் கிரவுண்ட் வந்து நான் அன்றைக்கு தான் போய் பார்க்குறேன். கீழே அது இவ்வளோ பெரிய கடைகள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ வெளியில் அப்படியே ஏறி இப்படி போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ரோட்டை தாண்டி அங்கே இருக்கிற போடுற பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம்.
ஸோ இது வந்து ஒரு கிராமம் அப்படின்னு வச்சுக்கொண்டா இல்லை, கொழும்புல இருக்கிற ஒரு சிட்டி தான் இதுக்கும். பொருளைக்கு வந்து இங்கால பராக்கிரமா பாகு பீஸ் பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் பார்க் ஒன்று இருக்குது. ம் உடும்பு என்ன என்னடா இங்கே லெக்கச்சக்கமான உடும்பு ஓடுதுடா. பராக்கிரம பாகு உடும்பாது க கவர கொய்யாவா? உடும்பு தானே. ஒரே எல்லா இடமும் அந்த சிட்டியாக இருந்தாலும் எங்கே பார்த்தாலும் ஒரு நேச்சர் மாதிரியே இருக்கும். இங்கே இடங்கள் இயற்கையான இடங்களை வந்து இப்படி நிறைய காணலாம். இன்னொன்று செம மனமாக இருக்குது. பொருளையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அந்த பார்க்குக்கு தான் நடந்து வந்தாங்க. என்னென்னு சொன்னால் பொருளை பஸ் ஸ்டாண்டில் இருந்து பஸ் கொஞ்சம் லேட் ஆக மாட்டேவாங்களா. அப்போ நாலு கிலோமீட்டர் தானே இருக்குது நடந்து வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி செம வெயிலாக இருக்கிறதுல வந்து நடக்கவே முடியாமல் இருக்குது. நாலு கிலோமீட்டர்ன்றது எக்கச்சக்கமான தூரம் மாதிரி இருக்குது. ஆனால் நாலு கிலோமீட்டர் வந்து நடந்திருக்கோம். அது எப்படி வெயிலுக்குள்ள வந்து நடந்தது இல்லை, இனிமேல் வந்து நடக்கல அதுங்கால. அதுதான்டா அந்த நீர்க்காகம் பண்ணுவாங்க.
ஏன் அது செட்டை இடிச்சுக்கிட்டே அப்படியே இருக்கு?
வெயிலுக்கு காஞ்சி ஒன்று இருக்கு. இதுதான் நான் நினைக்கிறேன் டியாவை நினைக்கிறேன்.
அந்த அதை பாத்தியா?
கபர கொய்யா, கபர கொய்யா தானே?
ம். ஓ.
வாழைப்பதி எவ்வளோ பெரிய வாழைண்டு. ஆனால் இங்கெல்லாம் வந்து கண்டபடி கபர கொய்யா நிற்கும் வேணா எல்லா இடத்துலையும்.
இந்தியாவோட ரொம்ப ஃபேமஸான தலப்பாக்கட்டி பிரியாணி வந்து இதே மாதிரி தெய்வ ஒன்று இருக்குது.
இப்போ வந்து நாங்கள் ராஜகிரியில் தான் நிற்கிறோம். ராஜகிரியில் வந்து இப்போ நிறைய பில்டிங்ஸ் வந்து கட்டி கொண்டு இருக்கிறாங்க போல இருக்குது. இதே மாதிரி ஒரு பெரிய பில்டிங் வந்து நாங்கள் நடந்து வர பாதையில் அங்காலயம் வந்து கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ நாம் நினச்சிட்டு இருந்தது பொருளையில் தானே வந்து ஒரு பார்க் ஒன்று இருக்குன்னு சொல்லி. ஆனால் வந்து இங்கே ராஜகிரியாவுக்கு தான் போகணும். தூரத்தில் தெரியல, அந்த பில்டிங் ஃபுல்லாக வந்து மரம் வளர்த்துருக்குறாங்க. அந்த பில்டிங் ஃபுல்லாகவே நிற்கிது அந்த மரம். பில்டிங் தெரிகிறத விட அதை சுற்றி வந்து நிறைய மரம் இருக்கிறது தான் தெரியுது.
எப்படியெல்லாம் கொழும்புல இருக்குது பாருங்களேன். பாத்தியா அந்த பில்டிங் ஃபுல்லாக மரம் இருக்குது. இங்கால வந்து பொருள ராயகிரிய சைட் வந்து இன்றைக்கு தான் வாரேன் ஃபஸ்ட் டைம். பட் இங்கால வந்து ஒரு என்னென்னு சொல்லணும், ஒரு பெரிய கண்ட்ரிக்கு போய் நிற்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். இப்படி வந்து ஹைவே வந்து கொழும்பு கட்டாயம் முக்கியம். என்னென்னு சொன்னால் எக்கச்சக்கமான வாகனங்கள் வந்து போய் வாருது. ஸோ இதுக்கு கீழே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த பார்க். இதை கீழே அங்கே தாண்டி போகணும்னு நினைக்கிறேன். ஏ அந்த பில்டிங்கு மேலே மரம் வளர்த்துருக்காங்களா?
ம் அது
போடா, இது
பேத்து வாங்கி பேத்து வைக்கிறது உண்டு.
பேத்து அப்படி ஒன்று வச்சுக்கிறாங்களா என்ன?
ஓ
ஓ மேலே ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்குமா? அப்போ
ம்
கொழும்புல வந்து பெரும்பாலும் இப்படி இணலை காணலாம் வேண்டாம், இப்படியான பாலங்களுக்கெல்லாம் இருக்குது. இதுதான் அந்த பராக்கிரம பாகு பீஸ் பார்க்.
தலைவிதி.
ஆனால் இது என்னென்ன ரவுண்டை போட்டு நடுவில் தான் இருக்குது. நாங்கள் போகிற இடத்துல வந்து நடுவில் இந்த இடம் இருக்குது. அப்போ இதில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு நடந்து வந்து நாங்கள் நீங்கள் ஈஸி. அது ரெண்டு சின்ன பிள்ளையில போ இழுத்து வச்சுக்கலாம், செய்து வச்சுக்கிறாங்களா. ஏ ஏற்கனவே உடஞ்சுதான் கிடக்குவா. ஆனால் என்னண்டா இதில் பராக்கிரம ஆ அங்கே இருக்கிற பராக்கிரம பாபு பராக்கிரம பாபு கட்டின குளம் எங்கிற இருக்கு. அது இங்கே வவுனியா கிட்டே இருக்கு போல. என்ன இவர் தான் பராக்கிரம பாபு மன்னன். இந்த
ஹிஸ்டரி பாடத்துல வச்சு செஞ்சார்.
பா ஹிஸ்ட்ரியில் வருவாருன்னு அடிக்கடி ஹிஸ்ட்ரி பாடத்தில் அடிக்கடி வருவார்.
இதுல அடிக்கடி வந்து எங்களை சாவடிச்சுட்டு போறார்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாவக்கடா அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி படிக்க இருக்கும். இங்கே இல்லை ரங்கி வா, நிறைய சிலைகள் உள்ளுக்க வச்சுக்கிறாங்க. ஸோ இது என்ன மாலுன்னு தெரியல. இது ஒரு மால் ஒன்று தான்.
ஏன்
மேலே வந்து மரமெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஸ்விம்மிங் பூல்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறேன். மேலே கப்பலுக்குள்ளே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ். அந்த கப்பலும் வந்து உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க போல இருக்கு. ஏ கொய்யா மரண்டா. ஏ அண்ணமுன்னா போடா, அண்ணமுன்னா காயெல்லாம் இருக்குடா. யாரும் பிடுங்குற போல இருக்கு பாரு.
விடுங்க விடுங்க,
ஆ காய் காய் காய்டா, சின்னது காய்.
பெருசா வளருங்க.
பெருசாக வளர்ந்தா அதை குருவி கொத்திட்டு போயிடும். மாங்காய் மரம். இந்த பார்க்கு தான் போக போகிறோம். ராஜகிரியில் வந்து ரொம்ப ஃபேமஸான பார்க் உண்டு. யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து இந்த பார்க்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து சுற்றி பார்க்கலாம். பட் நானும் நினைச்சு கொண்டு வரல எவ்வளோ பெரிய பார்க்குண்டு. பெரிய ஜாஸ்தி இல்லாமல் நிற்குது. பெரிய போட்டிங் போகிற கப்பலெல்லாம் நிற்குது.
போடா, அந்த படகு வந்து அப்படியே கொண்டு போவாங்களே என்ன, ரெஸ்டாரண்ட்ஸோட அப்படியே கப்பல் இருக்கிற கப்பல் உண்டு. ஏய் கவனம், இது வந்து இந்த பாலத்துக்கு கீழே இருக்கிற ஒரு ரோடு உண்டு. ஓ ஏய் இதுக்குள்ள நான் நீ வந்ததில்லை தானே? அந்த பார்க்கில் வந்து இல்லைடா.
மண்டை அடிக்கும்.
அடே நாங்கள் இந்த பார்க்க இதுக்காக நடந்து போனாங்களே போகல அது போடக்கு.
வேலாது தான் நான் சொன்னேன், கேட்டியா?
ஏண்ணா என்னடா? ம் செம்மையாக இருக்குது. பட் இதுக்குள்ள நிறைய பேருக்கு தெரியாது போல என்ன.